உருவச்சிலைகள் பார்த்து நம் ஆசைகளைத்தான் அங்கே கூட்டுகின்றோம். கிடைக்கவில்லை என்றால் வேதனைத்தான் நமக்கு அதிகமாக கொஞ்சம் கிடைச்ச அந்த அன்பையும் பின் வேதனை என்ற உணர்வு கலக்கப்படும் போது இது முழுமையாக விஷத்தின் தன்மையாக மாற்றி விடுகின்றோம். நான் எப்பயும் சொல்றதுதான் சொல்லிட்டு வர்றேன். ஆனால் இந்த விளக்க உரைகளை திரும்ப திரும்ப உங்களுக்கு தெளிவாக்கி கொண்டு ராமாயணத்தை படித்துக் கொண்டால் சொன்னதுதான் சொல்லணும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எண்ணங்கள் எப்படி மாறுகிறது என்று ராமாயண காவியத்தின் தொடர் வரிசை காண முடியும். இதை போன்றுதான் எண்ணங்கள் உருவாகும் உணர்வின் தன்மையை இதை பதிவாக்கிவிட்டால் இந்த உணர்வுகள் உங்களை காக்க இது உதவும். ஆகவே இதை போன்று அந்த நிலையை நாம் பெறுவதற்காக காலையில் நான்கிலிருந்து ஆறுக்குள் நாம் உடல் அழுக்கை போக்கிவிட்டு துணி அழுக்கை போக்கிவிட்டு கரையேறி வந்த பின் விநாயகர் கிழக்க மேற்க பார்க்க வைத்திருப்பதை நாம் கிழக்க பார்க்கும்படி வணங்கும்படி செய்கின்றார்கள். அப்பதை உற்று பார்க்கும்போது அந்த காவிய படைப்பின் நிலைகள் மனையில் இருத்திக் கொண்டு நம் உயிரை எண்ணுவது இந்த உடலை உருவாக்கிய இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கும் அந்த உயிரை கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்றும் அந்த உயிரை வணங்கிவிட்டு நாம் ஒவ்வொரு சரீரத்திலையும் நாம் பெற்றுக்கொண்ட இவைகளுக்கெல்லாம் என்னை மனிதனாக உருவாக்கினாய். மனிதனாக உருவாக்கிய நிலைகளில் இந்த வாழ்க்கையின் நஞ்சினை வென்று கணவனும் மனைவியும் ஒன்றிய நிலையில் கொண்டு அவர்கள் இருமணம் ஒன்றாகி நஞ்சினை வென்ற உணர்வின் ஒளியாக மாற்றி இன்றும் விண்ணில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. அந்த காவிய படைப்பினை கண் கொண்டு கூர்மையாக நிலை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை ஏங்கி இந்த உடலுக்குள் பதிவாக்குதல் வேண்டும். பின் நினைவின் நிலையை உயிருடன் ஒன்றி அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிருடன் ஒன்றி அந்த உணர்வின் தன்மை இதன் வழி நுகர வேண்டும். ஆக நாம் சாதாரணமாக நுகர்வது இந்த முன்வாசல். ஆக நாம் சொர்க்க வாசல் என்பது இந்த உயிருடன் ஒன்றி இந்த உணர்வின் தன்மை நாம் உடலுக்குள் சேர்த்தால் இது சொர்க்க வாசல். ஆக மனிதனானவன் தான் சொர்க்க வாசலை புரிந்து கொண்டவன். ஆக சாதாரண நிலைகள் தான் நுகர்ந்து கொண்ட உணர்வின் தன்மைதான் அதன் உணர்வின் தன்மை மாற்றம் அடைந்தது. மனிதன் தன் உயிர் என்ற நிலைகள் இயக்கும் தன்மையை அறிந்தவன். ஆகவே இதை எதையும் கண்கொண்டு தான் கூர்மையாக பார்த்து உணர்வின் தன்மையை பெற்று இந்த உணர்வின் தன்மை இயக்கத்துடன் உயிருடன் ஒன்றி அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உணர்வின் இயக்க உணர்வுடன் செலுத்தப்படும் போது இந்த உணர்வுகள் என் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். ஜீவ அணுக்கள் என்பது ஒரு மனிதனில் நாம் கேட்டறிந்த தீமையோ நன்மையோ அவை அனைத்தும் தெய்வ அணுக்களாக உருவாகின்றது.
அதே சமயத்தில் ஒரு பகமை கொண்ட உணர்வு கொண்டு நமக்குள் அதிகமாகிட்டால் அதை நமக்குள் அந்த உணர்வின் தன்மை நம்ம அதிகமாக நமக்குள் வளர்த்து கொண்டால் அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள் வந்து ஜீவ ஆன்மாவாக மாறுகின்றது. ஆகவேதான் ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் என் உடல் உள்ள அந்த மகிழ்ச்சிகளின் அருசக்தி அது பெற வேண்டும் என்று. இன்று உதாரணமாக நம்மை கொசுக்கள் கடிக்கின்றது, நம்முடைய இரத்தத்தை உறிஞ்சுகின்றது. மடிந்தான் எவருடைய இரத்தத்தை குடித்ததோ அந்த உடலின் ஈர்ப்புக்குள் வந்து அந்த கொசு இந்த உணர்வின் தன்மை கருவாகி கரு முட்டையாகி விடுகின்றது. மனிதனுக்குள் அது புகுந்து மனிதனாக உருவரும் தன்மை வருகின்றது. இப்போ ஒரு கோழியை கொன்றால் அந்த கொன்ற கோழியோ நம் உடலுக்குள் புகுந்து அந்த உணர்வின் தன்மை அது மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. நாம் வீட்டில் வளர்க்கும் மாடோ அதற்கு அடிக்கடி நாம் உணவை கொடுத்து நம் மேல் ஏக்கம் கொண்டு நாம் போறதுக்கு முன்னால் அம்மா என்று கத்தும். ஆக இந்த வந்துவிட்டேன் என்று மனிதனை வளர்த்த உணர்வின் ஒளியை பதிவாக்கிவிட்டால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நிலை கொண்டு மனிதனை ஏங்கி பெறச் செய்கின்றது. ஆக இவ்வாறு நாம் உணவை அறிந்து கொடுத்தாலும் யார் அதை பாசத்துடன் பேணி காத்தனரோ அவர் உடலுக்குள் அந்த ஆன்மா வந்து மனிதனாக பிறக்கும் தன்மை பெறுகின்றது. இதை போல நாம் மனிதன் என்ற நிலைகள் இருப்பினும் நாம் ஒருவருக்கு நன்மை செய்தாலும் அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள் வந்து வேதனை உருவாக்கிவிடும். அது பரிணாம வளர்ச்சியில் வருவதனால் நமக்குள் இது வலிமை கொண்டு அதை அடக்கி மனிதனாக உருவாக்கும் தன்மை உண்டு. மனிதனான பின் நஞ்சின் உணர்வு ஆன பின் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வந்து நஞ்சின் தன்மை அடையச் செய்கின்றது. இதை போன்ற நிலைகளில் நமது இயற்கை நிலைகள் எவ்வாறு உருபெறுகிறது என்ற நிலையை தெளிவாக்கி நாம் மனிதனின் வாழ்க்கையில் எவ்வாறு நாம் இயங்க வேண்டும், இயக்க வேண்டும், நம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும், நம் வாழ்க்கையை எப்படி செயல்படுத்த வேண்டும். அன்பு, பண்பு, பரிவு, பாசம் என்ற நிலைகள் மனிதன் வாழ வேண்டும். ஆனால் பாசத்தால் நுகர்ந்த தீமைகளை நீக்க தெரிய வேண்டும் என்பதற்கு தான் நீக்கும் மார்க்கங்களை இங்கே கொடுத்தது இங்கே விநாயகர் தத்துவத்தில். ஆக அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் நல்லவர்களையும் பார்க்கின்றோம், கெட்டவர்களையும் பார்க்கின்றோம், கெட்ட செய்களையும் பார்க்கின்றோம், உணர்ந்து அறிகின்றோம், கெட்டவன் என்று சொல்லுகின்றோம், தீமை செயல்படுவோர் என்று நுகர்கின்றோம், நோயாளியை பார்க்கின்றோம், வேதனைப்படுகிறார் என்று நுகர்கின்றோம், வேதனைப்படுவோரையும் பார்க்கின்றோம். இந்த உணர்வுகள் நமக்கு வேதனை உருவாக்கும் அணுக்களாகின்றது. ஆகவே இத்தகைய நிலைகள் வருவதை தடுப்பது யார்? சாமியாரா அல்லது நாம் பார்க்கும் சிலையா? நமக்குள் எண்ணத்தால் எண்ணி எதை நாம் பெற வேண்டும் என்று இயங்குகின்றோமோ இந்த உயிரை அந்த உணர்வின் அணுவாக மாற்றி நமக்குள் தீமையற்ற நிலைகள் மாற்றுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் கற்று உணர்வதற்காக, நாம் எண்ணி எதை பெற வேண்டும் என்பதற்காக அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் செலுத்தினால் இந்த தேவையை அகற்றுகின்றது. இப்படி நம் வாழ்க்கையில் காலையிலிருந்து சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது நமது உயிர்.
ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அனைத்தும் வினையாகின்றது. எத்தகைய குணம் நமக்குள் அதிகமாக விஷம் என்ற நிலைகள் வந்தால் அது அதிபதியாகி விடுகின்றது, நல்ல குணங்களை அடக்கி விடுகின்றது. அத்தகைய நிலைகள் நம் வாழ்க்கையில் இன்றைய நிலைகள் அழகிவிட்டால், இதை போல அந்த வளர்ச்சி அடக்கி ஆளும் புரிகள் வந்துவிட்டால் இரத்த கொதிப்பாக மாறிவிடுகின்றது. வேதனை என்ற உணர்வினை நாம் பண்பு கொண்டு கேட்டறிந்தாலும் இந்த வாழ்க்கையில் அன்றைய தினம் அதனுடைய வலுவை ஆகிவிட்டால் நாளை மறுதினம் அவர்களுடைய எண்ணங்களை வரிவிடுகின்றது. அதன் உணர்வை நகர்ந்து நமக்குள் அணுவின் தன்மை வளர்ச்சி பெறுகின்றது. இது வளராது தடுத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் அருள் மகிழ்ச்சிகள் இதனை வென்றவன் அருள் ஒளியை தனக்குள் பெருக்கி அந்த உணர்வின் தனக்குள் தீமையாக்க நாம் எண்ணிது அனைத்தும் சதா சிவமாக்கி கொண்டிருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட வினைகள் அனைத்தும் எதனதன் குணங்கள் அதிகமாக சேர்க்கின்றதோ அதே கணங்களுக்கு அதிபதியாகி உருமாற்றுகின்றது என்ற நிலையை காவியங்கள் தெளிவாக்கியுள்ளது. ஆகவேதான் இன்று உருவத்தை பார்க்கும்போது அருவ நிலைகள் இருக்கும் அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் பதிவாக்கி அவர்கள் பெற்ற மிருக நிலையிலிருந்து மனிதனான பின் உணவின் தன்மை ஒளியாகி விண் சென்ற அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நுகர வேண்டும் என்பதற்கு அந்த நுகர்ந்து பதிவாக்கிய பின் நினைவினை உயிருடன் ஒன்றி அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அவன் தன் உணர்வை ஒளியாக்கி அந்த உணர்வின் தன்மை நினைவை உடலுக்குள் பரப்பச் செய்து நான் யார் யாரையெல்லாம் பார்த்தனோ அவர்களுடைய தீமையின் உணர்வுகள் நமக்குள் இருந்தாலும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் படரப்பட்டு எனக்குள் நன்மை செய்யும் அந்த சக்தியாக வளர வேண்டும். எவரின் நிலைகள் நன்மை செய்திருந்தாலும் அந்த ஆன்மா எனக்குள் இருந்தாலும் அருள் மகிழ்ச்சி உணர்வுப்பட்டு எனக்குள் எந்த தீமைகள் அழிந்து எனக்குள் அந்த உயர்ந்த குணங்கள் கொண்ட உணர்வின் அணுவாக மாறுதல் வேண்டும் என்று இந்த உணர்வினை செலுத்தி பாருங்கள். அதை செலுத்தும்படி செய்வதற்குத்தான் இத்தகைய நிலையை செய்யும். இதற்கும் வளர்த்து கொண்ட பின் நான் பார்ப்பதற்கெல்லாம் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும், நான் பார்த்தோர் குடும்பமெல்லாம் தெளிவாக வேண்டும், நான் பார்த்த நோயாளி எல்லாம் மகிழ்ச்சியின் அசக்தியால் நலம் பெற வேண்டும் என்று உணர்வுகளை பாய்ச்ச வேண்டும். அவர் உணர்வு நமக்குள் இருந்தாலும் அறுவழி உணர்வை இதற்குள் இணைத்து நமக்குள் இது மாற்றுவதற்கே இவ்வழி. ஆகவே அருள் உணர்வின் தன்மை நமக்குள் வரப்படும் போது அத்தன்மையை அடக்கிடும் நிலை வருகின்றது. நாம் அறியாது உள்புகுந்த உணர்வுகள் அணுவாக வளர்ச்சி அடையாது அதை தடுப்பதற்கு அருள் ஒளியை பாய்ச்சி அதனுடைய விஷத்தின் தன்மை ஒடுக்குதல் வேண்டும். அதை அகற்ற முடியாது. ஆகவே அதன் உணர்வின் தன்மை ஒவ்வொன்றுக்கும் எப்படி கொலவி தான் விஷயத்தை பாய்ச்சி கொலவியாக ரூபத்தை மாற்றுகின்றதோ இதைப்போல் அருள் ஒளியை நமக்குள் பாய்ச்சி இந்த உணர்வின் தன்மை அணுக்களை மாற்றி நமக்குள் ஒளியின் சரீரமாக மாற்றிடும் தன்மை முடியும் மனிதனால். அது பெற்ற அந்த அருள் மகிழ்ச்சி தான் இவ்வாறு செய்தார். தான் பெற்ற உணர்வினை தன் மனைவிக்கு பாய்ச்சி இருவருமே ஒன்றிய நிறைவு கொண்டு தன் கணவன் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும், மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், அது உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அவருடைய பார்வை எனக்குள் இருளை நீக்கும் தன்மை பெற வேண்டும். இதே போல தன் மனைவி உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அவருடைய பார்வை எனக்குள் இருக்கும் இருளை நீக்கும் சக்தி பெற வேண்டும் என்று இன உணர்வினை ஒன்றி வாழ்வதற்கே இதை செய்தார். அவர்கள் எப்படி வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து, சாவித்திரி போன்று சத்தியவான் சாவித்திரி உயிருடன் ஒன்றி இரு உயிரும் ஒன்றி இரு உணர்வும் ஒன்றி இன்னும் ஒன்றி ஆக யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினார். ஆக பின்னோர் பிறவியில்லாத நிலை கொண்டு ஒன்றி வாழ்ந்து உலகிலே உணர்வின் தன்மை ஒளியாக என்றும் நிலை கொண்டு மகிழ்ச்சி கொண்டு பேரன்பு கொண்டு என்றும் பெருவீடு என்ற நிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சியுடன் ஒன்றும் மார்க்கத்தை காட்டினார் அன்று துருவ மகரிஷி. இன்று நாம் என்ன செய்கின்றோம்? அருவம்புல்லை வைத்தால் அவன் எனக்கு அதை செய்வான், கனவோமத்தை செய்தால் அதற்காக இன்றி பரிந்து எனக்கு செய்வான் என்ற நிலைகளைத்தான் நாம் சில தீமையின் உணர்வுகளைத்தான் நமக்குள் வளர்க்க முடிகின்றது. ஆக மந்திர ஒளிகளை எழுப்பினால் எனக்கு அதை செய்வான் என்று நாம் சொல்லுகின்றோம். இந்த உணர்வின் ஒளிகளை நமக்குள் எழுப்பப்படும் போது நமக்குள் பதிவான உணர்வை மறுபடியும் நாம் இறந்த பின் இதே மந்திரத்தை சொல்வான் என்றால் நம் ஆன்மா அவன் கைவல்யமாகி விடுகின்றது. பின் அவனுக்கு உகந்த நிலைகளுக்கு ஏவல் தன்மையை பயன்படுத்த முடியும். ஆக மனிதன் அல்லாத உருவங்கள் பெற்று மீண்டும் அவனுக்குள் சிக்கப்பட்டு மீண்டும் இந்த வேதனை உணர்வு வளர்க்கப்பட்டு மந்திரத்தை சொல்லு கவர்ந்தரும் சரி, ஆக தெய்வத்திற்காக நான் சக்தி ஊட்டுகிறேன் என்று மந்திரத்தை சொன்னோரும் சரி, அவர்கள் மடிந்தால் இதே மந்திரத்தை சொன்னால் அவர் கைவல்யம் ஆவார். உடலை விட்டு அகன்று விட்டால் அதே ஒளியில் எழுப்பப்படும் இதயம் ஈர்ப்புக்கு வந்துவிடுகின்றது. பின் இவனுக்குள் அந்த அவனுடைய திறமைதான் காட்ட முடியும். இவனுக்குள் எடுக்கும் இந்த திறமையால் இவன் எடுக்கும் அசுர உணர்வுகள் வளர்ந்துவிடும். பின் இவனும் மடிவான், அவனும் அழியும். ஆக தெய்வத்திற்கு சக்தி ஊட்டியதாக இவர்கள் சொன்னாலும் அறியதான். இதை போன்று அருள் வெளியை வென்றவன் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் எடுத்துக்கொண்டார். இதை நாம் எண்ணத்தின் நிலைகள் கூர்மை கொண்டு அந்த வலிமை கொண்டு நாம் உடலிலே கணவன் மனைவி இதையார் பெற்றுக்கொண்டார் எவரோ அவரே இனி பிற இல்லா நிலைகள் அடைவர். ஆகவே இதை அருள் ஞானிகள் காட்டிய நிலைகள் இந்த விஞ்ஞான உலகத்தால் பேரழிவு வந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் காற்று மண்டலமே விஞ்ஞானத்தின் அறிவால் நச்சுத்தன்மை கொண்டு இந்த உலக மக்கள் மனிதனின் நிலையை நஞ்சுத்தன்மைகள் பாய்ந்து அதன் உணர்வு அணுக்கள் விஷத்தன்மை கொண்ட நிலையும் நம்மை எரியாது சிந்திக்க முடியாத நிலையும் வெறிகொண்டு தாக்கும் நிலையும் வெறிகொண்டு இனங்களை தாக்கும் நிலைகளும் கொண்டு இந்த வளர்ச்சியின் தன்மை பெற்ற இவ்வுலகில் நாம் அருள் வழியை நமக்குள் பாய்ச்சுதல் வேண்டும். ஆக இதை போன்று விஞ்ஞான அறிவால் இன்று டிவியோ மற்ற உணர்வுகளை நாம் பார்க்கப்படும் போது எங்கு நடக்கும் அசம்பாவிதங்களை காட்டுகின்றார்கள். கண்கூர்ந்து பார்க்கப்படும் உணர்வின் தன்மை நமக்குள் உணர்ச்சியை தூண்டுகின்றது அல்லது அச்சுறுத்தும் உணர்வு வருகின்றது. ஆக அஞ்சி நாம் நிலை அஞ்சு அஞ்சிடும் நிலையும் உருவாகின்றது. ஆக இதை போல நன்மையும் வருகின்றது, தீமையும் வருகின்றது. இதை போல உணர்வுகள் நமக்குள் பதிவான பின் இதே அதிரின் ஒளிகள் நம்மை எரியாமலே சிந்திக்கும் திறமையை இழக்கச் செய்கின்றது. இதே போல வழி வழி வந்தாலும் கருவில் வளரும் சிசுக்களுக்கும் இந்த விஞ்ஞான அறிவால் தாய் கூர்ந்து கவனிக்கப்படும் போதும் அவனுடைய உணர்ச்சியின் உணர்வுகளும் கருவிலே வளைந்து விடுகின்றது. ஆகவே அந்த கருவில் வளரும் சிசுவும் விஞ்ஞான அறிவிக்கே தேடி செல்லுகின்றது, மெய்ஞான அறிவுக்கு வருவதில்லை.
ஆக விஞ்ஞான அறிவின் தன்மை கொண்டுதான் என்று சென்றாலும் விஞ்ஞான அறிவால் வளர்த்து கொண்ட மனிதன் மீண்டும் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாக்க முடியும். ஆக மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிட்டால் பல கோடி சரீரங்கள் மீண்டும் நரகுலோகத்திற்கு சென்று திரும்பும் நிலை வருகின்றது. விஞ்ஞான அறிவால் இந்த உலகம் பேரழிவை தேடிக்கொண்டிருக்கும் வேளையில் நாம் இந்த உடலை விட்டு அகன்றால் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைவதை நாம் அந்த துருவ மகிழ்ச்சி காட்சி அருள்வழியை எவர் செய்கின்றனரோ அவரே அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடைகின்றார்கள். ஆகவே நாம் குல தெய்வங்களாக என்று நாம் வளர்த்தாலும் இன்று தெய்வ பக்தி கொண்டோ அல்லது ஆங்காங்கு தன் குடும்பத்தில் வளர்ந்த குல தெய்வங்கள் என்று நாம் வணங்கி வந்தாலும் நாம் குல வழிகளில் நாம் எதை எதை நேசித்தோமோ அதன் பக்தி கொண்டு நம் குடும்பத்தில் சார்ந்தோர் இந்த உடலை விட்டு சென்றால் மீண்டும் அதே போல நாம் பக்தி கொண்டு குல தெய்வங்களை வணங்கப்படும் போது நாம் குல வழியில் உருவான நாம் இறந்தவர்கள் உடலை வளர்த்து அவர் கூறிய உணர்வை நமக்குள் உடலில் வைத்துள்ளோம். அவர்கள் மடிந்து விட்டால் அவர்கள் வைக்கும் உணர்வை வைத்து அதை ஏங்கி பெற்றால் அவர்கள் நம் உடலுக்குள் வந்து விடுவார்கள். ஆக அருளாடி தன்னுடைய நிலைகளை செயல்படுத்துவார்கள். அவர்கள் உயிரான்மாக்கள் நமக்குள் வைத்து விட்டால் அவர்கள் எந்த இசை இசைக்கு ஆக அந்த உணர்வின் தன்மை பக்தி கொண்டு செலுத்தினரோ அந்த உணர்வு வளர்ந்து விட்டால் நமக்குள் அது வளர்ச்சி பெற்று விடுகின்றது. ஆக அவ்வாறு வளர்ச்சி பெற்று விட்டால் அதன் உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் அருளாடுவார்கள். அவர்கள் வந்த நோய்கள் தான் நமக்குள் வரும். நாம் அழைத்து நமக்குள் மீண்டும் நமக்குள் அந்த உணர்வின் ஆசைகளை வெளிப்படுத்துவோம். அருளாடுகின்றது, என்னை காத்தருளுங்கள், என்னை நான் உன்னை வணங்குகின்றேன், என்னை ஏன் சோதிக்கின்றாய் என்ற உணர்வு தான் நமக்குள் அதிகமாக வளர்கின்றது. இதை போன்ற நிலைகள் மீண்டும் புவியின் ஈர்ப்புக்குள் அழைத்து அவரின் உணர்வை நமக்குள் வளர்த்து நம்மை நாம் அழித்து நமக்குள் வளர்த்த உணர்வை அவருக்குள் வளர்த்து இந்த உடலை விட்டு சென்ற பின் மனிதன் அல்லாத உணர்வை தான் உருவை தான் பெறுகின்றது. இத்தகைய நிலைகள் அல்லாது குல தெய்வங்கள் வளர்ந்தாலும் அவர்களை நாம் வணங்கும் முறைகளை சீர்படுத்துதல் வேண்டும். இதே போல விநாயகர் தத்துவத்தில் கூட்டியது கூறியது போல அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நான் தர வேண்டும், எங்கள் உடல் முழுதும் வளர வேண்டும், எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் சரீரங்கள் பெற வேண்டும் என்று எவர் கூறுகின்றனரோ அந்த ஆன்மாக்களை வெண் செலுத்த முடியும், உடல் பெறும் உணர்வுகளை கரைத்திட முடியும். அவர்களே பிறவியில்லா நிலைகள் அடைகின்றார்கள். அவரின் கொல வழியில் நமக்குள் பதிந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் உண்டு. அதன் துணை கொண்டு நாம் எளிதில் அந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து சக்திகளை நாம் பெற முடியும். அதன் வழிகொண்டு நாம் நமது வாழ்க்கையில் வரும் தீங்கினை நாம் கேட்டுணர்ந்தாலும் நம்மை அறியாது பிறருடைய நிலைகளை பறிகொண்டு பண்பு கொண்டு அவருடைய துன்பத்தையும் துயரத்தையும் வேதனையும் நாம் நுகர்ந்தறிந்தாலும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் பெற வேண்டும் என்று நமக்குள் சேர்க்கப்படும் போது அந்த வேதனை உணர்வுகளை அடக்கி அது அடைக்கணும் சக்தியை நமக்குள் பெருக்கி அந்த உணர்வின் நினைவாற்றலை நாம் மின் செலுத்த முடியும் நம் ஆன்மாவை. ஆக இதனின் வழி தொடர் கொண்டு வழி தொடரத்தான் உருப்பெறுவதற்கு இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக காட்டினார்கள். அதன் வழிகொண்டுதான் இன்று MAMAHARISHI ESWARAPATTAYA குருதேவர் அருளிய அருள்வழிப்படி அவர் எனக்கு எவ்வாறு உபதேசித்த உணர்வின் அந்த பதிவை உணவாக்கி அந்த உணர்வின் தன்மை நினைவாக்கி அது பெறும்படி செய்தாரோ அது பெற்ற பின் இந்த உணர்வின் இந்த காற்று மண்டலத்தில் அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் படர்ந்திருப்பதை அதை நுகர்ந்து ஆக தடையில்லாத உணர்வின் தன்மை உபதேசித்து இந்த உணர்வின் ஒளி அலைகளை உங்களுக்குள் பதிவாக்கி இதை நினைகொண்டு எவர் எடுக்கின்றனரோ உபதேசித்த குரு உபதேசித்த உணர்வு வழிப்படி நீங்கள் எவர் செயல்படுகின்றனரோ அவர்களே இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி அருள் ஒளியின் சுடராக அருள் அருள் ஒளியின் சுடராக என்றும் நீங்கள் பிறவியில்லா நிலை அடைவதும், நீங்கள் பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றால் இதற்கு முன் செய்ய தவறிய அந்த நிலை இந்த நாளில் என்று பூர்ண நிலவாகின்றதோ உங்கள் குடும்பத்தை விட்டு சென்றோ அந்த ஆன்மாக்களை நாம் இதை போல கூட்டி தியானங்கள் என்று எண்ணங்களை வழி சேர்த்து உணர்வின் ஒளிகளை ஒன்றாக எழுப்பி எங்கள் <clears throat> இதே போல இங்கே குழுமியுள்ள நிலைகள் கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உடல்கள் கரைந்து பேரின்ப அதாவது பெருவீடு பெருநிலை என்ற நிலையை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று வாழ்ந்திட வேண்டும் என்று நாம் அந்த உணர்வின் வலுகொண்டு விண் செலுத்த வேண்டும். நாம் இன்று ஆயிரக்கணக்கோ இந்த உணர்வின் ஒளிகளை தனக்குள் எடுத்து இந்த உணர்வின் இயக்கத்தால் அந்த சப்தரிஷி மண்டலங்கள் உணர்வை நுகர்ந்தறிந்து இந்த உணர்வின் வலுவை கொண்டு நாம் மொத்தமாக இந்த பொதுவாக இந்த மூதாதைகள் என்ற குலதெய்வங்களை நாம் அவரவர்கள் உணர்வு கொண்டு நாம் உந்தினோம் என்றால் இந்த எண்ண வலுகொண்டு அவர்களை உந்தி நாம் அங்கே விண்ணிலை செலுத்த முடியும். அதன் வழிகொண்டு அந்த உடலிலே பெற்ற உணர்வுகள் அந்த ஒளிக்கதைகள் பற்ற பின் உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து விடுகின்றது. நம்மை காத்திட்ட உணர்வின் ஒளியின் அறிவு அங்கே நிலைக்கின்றது. அருள் ஒளி பெற்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் ஈர்த்து அது வட்டத்தில் வளரும் தொடர்ச்சி அது பெறுகின்றது. அவர்கள் வளர்ந்து வந்தால் அவர்களுடைய உணர்வின் அறிவு நமக்குள் இருப்பதனால் இதன் துணை கொண்டு எளிதில் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பெற முடியும் என்று ஏற்க உணர்வுடன் நாம் பெற்றால் நம்ம வாழ்க்கையில் வரும் தீமைகள் அகற்றும் திறன் நாம் பெறுகின்றோம். நமது வாழ்க்கையில் அருள் ஒளியின் தன்மை கூட்டும் திறன் பெறுகின்றோம். ஆகவே இதை நாம் பெறச் செய்வதற்கே இன்றைய நாள் நாம் குருகாட்டிய அருள்வழி நாம் மறந்த தவறிய அந்த நிலையை நாம் இதற்கு முன் சாங்கியங்கள் செய்து நாம் சுட்ட சாம்பலை அந்த கரைத்து இந்த கங்கையில் கலத்து விட்டால் மந்திரங்களை ஓதிவிட்டால் பாவங்கள் கரைந்துவிடும். ஆக விநாயகர் ஆலயத்திற்கு சென்று மோட்ச தீபம் ஏற்றிவிட்டார். ஏனென்றால் வீட்டிலிருந்து எண்ணெய் தேய்ச்சி தலைமொழிகி புத்தாடைகள் ஒழித்து கொண்டு ஆக மாவிளக்கு ஏற்றி நெய் தீபம் இட்டு அந்த புடைசூழ விநாயகருக்கு சென்று அங்கே அர்ச்சனை செய்து விட்டால் மோட்ச தீபம் என்று சாங்கியத்தை செய்து நாம் நம்முடைய அறியாமையை அங்கே வெளிப்படுத்துகின்றோம். ஆகவே அருள் மகிழ்ச்சியை காட்டிய அருள் வெளிப்படி இந்த காலை துருவ தியானத்தில் நான்கிலிருந்து ஆறுக்குள் இதே போல் அந்த குடும்பத்தை சார்ந்தோர்கள் இதன் உணர்வின் துணை கொண்டு இவ்வாறு நமக்குள் சக்தி எடுத்துக்கொண்டால் காலை துருவ தியான நேரத்தில் நாம் எங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குல தெய்வமான இந்த உயிர் ஆன்மாக்கள் தனித்து சொல்லவே கூடாது. குல தெய்வங்கள் என்று பொது விதிகளின் படி அதை எண்ணுதல் வேண்டும். ஆக இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் சரீரம் பெற்று என்றும் பெருவீடு என்ற பெருநிலைகள் அடைதல் வேண்டும். பெருவீடு பெருநிலை என்றால் இந்த உயிர் ஒளி பெற்றால் அது என்றும் வளர்ந்து கொண்டே இருக்கும், இன்னொரு உடல் பெறாது. ஆகவே பெருவீடு பெருநிலை என்றும் இன்னும் பதினாறு என்ற நிலை வளர்ச்சியில் அண்டத்தில் அது இளமையின் நிலையை வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை தான் இன்னும் பதினாறு என்ற நிலை என்று அக்காலங்களில் இதை தெளிவாக்கி காட்டினார்கள். இதன் வழிகளில் நாம் ஒவ்வொரு நொடியிலும் இன்று நாம் அமர்ந்திருப்போம் என்றால் நம்மை சார்புடைய எத்தனையோ ஆன்மாக்கள் நம் உடலில் உண்டு. ஆக அத்தனை ஆன்மாக்களும் நமக்குள் மறைந்திருந்து நம்முடைய கஷ்டமோ நஷ்டமோ இதனுடன் இணைந்தே அது வாழும். ஆக இதனின் உணர்வின் தன்மை இருப்பினும் நமக்குள் நாம் மூதாதையுடைய உயிரான்மாக்கள் ஒவ்வொரு உடல்களிலும் இது புகுந்தே இருக்கும். பகமை கொண்ட ஆன்மாக்களும் பழிதீர்க்கும் உணர்வுடன் நமக்குள் அது வலுப்பெற்று வந்திருக்கும். இதை போன்ற துயர்நிலைகள் வளர்க்கும் இந்த நிலைகளிலிருந்து அதுவும் அறியாது நடந்த நிகழ்ச்சி. ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள இதை போன்று காலை துருவ தியானத்தில் நாம் எடுத்து என் உடலுடைய ஜீவ அணுக்கள் நாம் பிறரை நுகர்ந்து அந்த உணர்வின் அணுக்களாக பாரிய பாய நம் உடலில் உண்டு. ஆக நாம் ஜீவ ஆன்மா என்பது நாம் எந்த உணர்வின் தன்மை தொட வரிசை அதிகமாக சேர்த்திருக்கின்றோமோ அதன்படி அந்த ஆன்மா நமக்குள் வந்துவிடும். கொசு எப்படி நம் இரத்தத்தை குடித்த பின் இதன் உணர்வு அந்த ஆன்மா வளர்ப்பது ஆன்மா நம்ம உடலுக்குள் வந்து விடுகின்றது. ஆக இதை போல நாம் ஆற்றினுடைய தசைகளை அதிகமாக சேர்த்து விட்டால் இந்த உணர்வின் அணுக்கள் பெருக்கிவிட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் ஆடின் ஈர்ப்புக்குள் சென்று நம்ம ஆட்டா அதை வந்து இயற்கையாக செலுத்தி அங்கே நம்மை ஆடாக பிறக்க செய்துவிடும். ஆகவே இதை போன்று நாம் தான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று கண்கள் கூறுகின்றன. எதை நினைகொண்டு கூர்மையாக அதனின் வலுவை உனக்குள் சேர்க்கின்றாயோ நீ அதுவாகின்றாய் என்று தெளிவாக சாஸ்திரங்கள் கூறியுள்ளது. கண்ணின் இயக்கமும் அதன் உணர்வின் இயக்க ஓட்டமும் அதன் உணர்வின் துணை கொண்டு நம் உடலாக்கமும் அதற்குள் வளரும் உணர்வுள்ள நிலைகள் மீண்டும் நினைப்படுத்தும் போது அதே உணர்வுகள் நம் கண்களை பாய்ச்சுகின்றது. கண்ணால் தான் உயிரின் இணைக்கச் செய்கின்றது, ஒளிகளை எடுக்கின்றது. இதுதான் கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் குருட்சேத்திரம். இந்த கண்கள் பிறருடைய தீமைகளை கருவழி பதிவாக்கி கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் அவர் செய்யும் உணர்வை நுகர்ந்து உயிருடன் இணைக்கப்படும் போது உணர்வுகள் ஒளி எழுப்புகின்றது. கண்ணன் சங்கநாதம் உணர்வு ஒளி எழுப்பிய பின் உடலை உருவாக்கிய அணுக்கள் படைசூழ வருகின்றது. எதிரி என்றால் தனக்கு அக தனக்கு அழிவு என்று வரப்படும் போது இந்த உணர்வு பாதுகாப்பான நிலைகளுக்கு அழைத்து செல்லுகின்றது உடலை வளைத்த அணுக்கள். ஆக நண்பன் என்று ஒளி எழுப்பினால் ஆக பாசத்துடன் அரவணைக்கும் நிலைகளை இது உருவாக்கின்றது. இவை அனைத்தும் கண்ணால் உருவாக்கப்பட்டது என்ற நிலையை காவிய தொகுப்புகள் தெளிவாக கூறுகின்றது. ஆக நாம் படித்த காவியங்களை நாம் தவறாக போதித்து தவறின் வழிகளில் ஆக நாம் வழி ஆக நைவேத்தியம் செய்தால் நமக்கு காப்பான் என்ற நிலையில் உண்மையில் நைவேத்தியம் என்பது அருள் உணர்வின் தன்மை நாம் உயிருடன் அது இணைக்கப்படும் போது அபிஷேகம் ஆகின்றது. அதன் உணர்வு நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு நைவேத்தியம் உணவாக அது அமைகின்றது. ஆக உயர்ந்த உணர்வின் சத்தை நமக்குள் நுகர்ந்து அறிகின்றோம். அந்த உணர்வின் சத்தை நமக்குள் கொடுக்கின்றோம்.
ஆகவே இதை போல நாம் அருள் ஒளியை நமக்குள் பாய்ச்சி அருள் ஞானத்தை நமக்குள் ஊட்டும் போது அருள் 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 ஒளியின் தன்மை அணுக்களை நாம் மாற்றி அமைக்கும் திறன் பெற்றவர்கள். அதன் வழி நாம் செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த காலை துருவ தியானத்தை உணர்த்துகின்றார்கள். இதே போல மனிதனின் வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் ஆக ஒருவர் வேதனைப்படுகின்றார், அதனை நுகர்ந்தறிந்தோம், நமக்குள் அணுவாக அறிகின்றது. ஆனால் திரும்ப அவர்களை எண்ணுகின்றோம், அவர் வேதனைப்படுகிறார் என்ற எண்ணத்தை தான் எண்ணுகின்றோம். அந்த வேதனை உணர்வு நமக்குள் வளர்கின்றது. ஒருவர் கோபிக்கின்றார் இன்னொருவரை, இப்படி அவர் சும்மா இருக்கின்றார், அவர் கோபிக்கிறார் என்ற உணர்வை நாம் நுகர்கின்றோம். கோபிக்கும் அந்த உணர்வை உணவாக உட்கொள்ளும் அணுவாக நமக்குள் விளைகின்றது. இதே போல நாம் எண்ணிய உணர்வு இவை அனைத்தும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்திருக்கின்றது. எந்தெந்த செடியில் எந்தெந்த மரத்தில் விளைந்ததோ அந்தந்த சத்தனை அதை எடுத்துக்கொண்டு வைத்தாலும் அதனதன் விளைந்த வித்துகளை நிலத்தில் ஊன்றும் போது எதைந்ததோ அந்த வித்து அந்தந்த தாய் மரத்தின் சத்தை விளைவது போல நாம் எந்தெந்த மனிதன் உடலில் விளைந்ததோ அந்த உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்து விட்டால் அதனதன் அணுக்கள் அதனதன் வழியில் அவரவர்கள் யாருடைய உடலில் வந்ததோ அதை நாம் பூமியில் படர்ந்தெடுப்பதை கவர்ந்து அது விளைகின்றது அதன் அதன் வலுகொண்டு. இதை போன்ற நிலைகளை தெளிவாக்குவதற்குத்தான் இதை அகற்றுவதற்கு தீப வழி என்று நரகாசுரனை கொன்ற நாள் என்று கூறுகின்றார்கள். ஆக நாம் நரகாசுரன் என்கிற போது கண்ணன் யாரை நரகாசுரனை கொன்றான். ஆகவே அன்றைய எண்ணெய் தேய்ச்சி தலைமுடியிட்டு அன்னைக்கு எல்லாத்துக்கும் புது துணியை அடைத்து ஆக சுவையான பதார்த்தங்களை எடுத்து கொண்டாடுகின்றோம் இப்போது. ஆக அந்த நரகாசுரன் யார், கொண்டது யார் என்று கண்ணன் என்று சொன்னாலும் இந்த கண்களே தான் அது கொள்ளுகின்றது, கண்களே தான் நமக்கு வளர்க்கின்றது. ஆக கண்ணின் வழியில் நமக்குள் உணர்வை பதிவாக்கி அதன் நினைவாற்றை நமக்குள் உருவாக்குவதும் கண்ணே. நுகர்ந்த உணர்வை உயிருடன் உராயச்சியம் உணர்வின் தன்மை அணுவாக்குவதும் கண்களே. ஆக இதை போன்ற நாம் கண்கள் இல்லாமலும் நினைவு கொண்டு நாம் நுகரப்படும் நுகரும் அறிவுகள் உயிரால் உருவாக்குகின்றது. சிலர் கேள்விகள்லாம் கண்கள் என்று. ஆக உணர்வின் நினைவே கண் கண் என்ற நிலைகள் பதிவாக்கும் போது அந்த கூர்மை என்ற நினைவு வருகின்றது. ஆக கண்ணில்லை என்றால் கூர்மையான நினைவுகள் நமக்குள் வரும்போது அந்த உணர்வின் அணுக்களாக ம உருவாக்குகின்றது. தான் இன்று மனிதனுக்குள் நாம் பேசிய ரயிலில் போவரை நாம் பார்த்தாலும் அவர் உடலை வேதனைப்படினாலும் பாவமே இந்த மனுஷனுக்கு இப்படி வந்துருச்சு என்று நாம் எண்ணுகின்றோம், நமக்குள் பதிவாகின்றோம். பதிவான அனுபவம் நம்மை சும்மா இருக்கும்போது கூட அந்த ட்ரெயினில் பயணம் செய்த அந்த உணர்வை எடுத்து நினைவாகி கொண்டு வருகின்றது. ஆக அச்சமயத்தில் நமக்குள் அந்த அணுவின் தன்மை வளர்ச்சி பெற்று அவர் உடலை விளைந்த நோயும் நமக்குள் விளைகின்றது. அவன் உடலை விளைப்பட்ட அந்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துள்ளது. இதை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்பதற்குத்தான் தீப வழி. ஆக எந்த நேரத்தை காட்டியுள்ளார்கள்? நரகாசுரனை கொண்ட நாள் நேரம் நான்கு மணி இருந்து ஆறு மணிக்குள். ஆக துருவ நட்சத்திரத்திலிருந்து ஒளிகள் இத்தகைய நஞ்சினை வென்றவர்கள் அவர்கள். அதை இதே போல அதை பின்பற்றி சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலம். அதிலிருந்து வரும் உணர்வெளி சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வருகின்றது. அதே போல நாம் அன்றைய காலை நிலையத்தில் நாம் நமது அந்த ஞானிகள் காட்டிய அருள்வழிப்படி நமக்குள் எதையெல்லாம் பதிவு செய்திருக்கின்றோமோ அருள் மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் பதிவாக்கி அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிருடன் ஒன்றி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணி, ஆக நான் எனது வாழ்க்கை யார் யாரையெல்லாம் சந்தித்தனோ அவர்கள் குடும்பங்களில் மகிழ்ச்சியின் அசக்தி வளர வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் சீராக வேண்டும், அவர்கள் அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று எல்லோரும் ஏக காலத்தில் எண்ண வேண்டும். ஏனென்றால் சில குடும்பங்கள் எனக்கு தீங்கு விளைவித்து விட்டால் அவங்க குடும்பம் நாசமாக போகும் நாம நினைப்போம். இந்த உணர்வின் தன்மை அங்கே இருக்கும். ஆ அப்படி சொல்லிவிட்டு அந்த இங்கே பதிவாக்கியிருப்பான். இந்த நினைவுகள் எடுக்கப்படும், இந்த அலைகள் பெருகுகின்றது, இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெருகுகின்றது, நம்மை அறியாமலே அழிக்கின்றது. இதை போல நிலைகளை இந்த காற்று மண்டலத்திலிருந்து இதை அகற்றுதல் வேண்டும். அந்த நரகாசுரனுக்கு இறை கொடுக்கும் அந்த இரையை தடுத்து நிறுத்தல் வேண்டும் என்பதற்கே ஏகோபித்த நிலைகள் கொண்டு தீப வழி என்று அன்று காட்டப்பட்டது. ஆகவே அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்றும், நான் பார்த்தோர் அனைவரும் குடும்பங்களும் நலம் பெற வேண்டும், நான் பார்த்தோர் அனைவரும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும் என்று எல்லோரும் ஏகோபித்து சொல்லும் போது நாம் பகமை கொண்ட உணர்வின் அணுக்கு நமக்குள் இருப்பினும் அதை நாம் நுகர்வதில்லை, அதை நுகராது தடைப்படுத்துகின்றோம். அனைவரும் ஏகோபித்த நிலைகள் எடுக்கப்படும் போது அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வு நமக்குள் இந்த உயிர் வெளிக்குறி இதுதான் சொர்க்க வாசல். இந்த உணர்வின் தன்மை தனக்குள் அதை செலுத்தி இந்த வலிமையை நாம் கூட்டப்படும் போது ஆக அந்த தீமையின் உணர்வை நுகரும் தன்மை இழக்கின்றது. ஆனால் காலை சூரிய உதயம் இங்கே வரும்போது இதை இரு மனிதனால் ஈர்க்கும் சக்தி இழந்துவிட்டால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதை இழுத்து விடுகின்றது. அங்கே வேலை சென்ற பின் இது உணர்வின் தன்மை கடல் அலைகளால் ஈர்க்கப்பட்டு கடலில் அமைத்து விடுகின்றது. ஆகவேதான் தீப வழி என்று நமது வாழ்க்கையில் பிறருடைய நிலைகளை நாம் வேதனைப்பட்டிருந்தாலும் பிற நிலைகளை அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை மகிழ்ச்சியினால் சக்தி அவர் உடல்களை படர வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை அனைவரும் ஏகோபித்த நிலைகள் அது செயல்படுத்தும் போது இந்த உணர்வின் தன்மை உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கும் புத்தாடைதான். அந்த உணர்வின் ஒளியை கூட்டுகின்றோம். வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்து விட்டால் நல்ல அணுக்கள் எப்படி மறைத்து விடுகின்றதோ இதை போல அருஞானி உணர்வை யோகோபித்த நேரத்தில் இந்த உணர்வின் ஒளிகள் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டால் இது மறைத்து அது உணர்வை அது உணவாக எடுக்கும் நிலையில் அங்கே தடைப்படுத்துகின்றது. அது ஈர்க்கும் சக்தி அங்கு குறைக்கப்படும் போதுதான் இந்த காற்றின் ஈர்க்கும் வன்மையும் நம் ஆன்மாவில் நாம் இங்கே வந்து அதிகரித்து நாம் சுவாசித்த அந்த உணர்வுகள் உந்தும் தன்மையும் அங்கே குறைக்கப்படுகின்றது. இதை செயல்படுத்துவதற்குத்தான் அன்று தீபாவளி அன்று இதை போல நாம் செய்தோம் என்றால் நாம் அருஞான உணர்வை நம் ஆன்மாவை புத்தாடையாக்க வேண்டும். நாம் அருள் ஒளியை நமக்குள் இருக்கும் அணுக்களுக்கு புத்தாடையை புத்து புத்தாடையை அமைத்தல் வேண்டும் என்பதுதான் அன்று காட்டினார்களே தவிர அசுரனை நமக்குள் இருக்கும் அசுர சக்திகள் அங்கே இழக்கப்படுகின்றது, மடிக்கப்படுகின்றது.
இது யார் செய்கிறாங்க? அன்னைக்கு சில வீட்டில் ஆடு கோழி சாப்பிட்றவங்களை பார்த்தோம்னா மா மருமகள் வந்தாச்சு ரெண்டு ஆடை போடும் மூணு ஆடை போடுங்கிற வகையில் சாப்பிட்றவங்களா இருக்கிறோம். ஆக அதே சமயத்தில் என்ன என்ன செய்யறோம், நகை நட்டு சரியாக போடுறது என்ன தீபாவளி சொன்னால் நரகாசுரனுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுறோம். அதே சமயத்தில் தீபாவளி என்னைக்கு குழந்தைய பட்டாசு வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா அவன் புரண்டு கொடுப்பான். இப்படி செய்கிறானே வாங்கி கொடுக்குற காசு இல்லைன்னாலும் அந்த வேதனை என்ற உணர்வு நரகாசுரனை நமக்குள்ள அன்னைக்கு வளர்த்துக்கிறோம். ஆக அந்த அவர் சொன்ன நிலைகள் எது, நாம் எதை எதை செய்தோம்? ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம் தொடர்கொண்டோம். அவர்கள் குடும்பங்கள் நலமை என்று பகமையானாலும் கூட அந்த ஒற்று உணரும் உணர்வுகள் இந்த பகமையான குடும்பங்கள் இரு இவர்களும் செல்ல வேண்டும், அவர்களும் செல்ல வேண்டும். அருள்வழி நீங்கள் பெற வேண்டும், இருள் நீங்க வேண்டும், நமக்குள் மெய்ப்பொருள் வளர வேண்டும், அருஞானம் நமக்குள் வரல வேண்டும். அந்த நிலையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீட்டுக்கு சென்று சுவை கொண்ட பதார்த்தத்தை அவர்கள் கொடுத்து அவர்களும் சுவையாக உணவாக உட்கொள்ள செய்ய வேண்டும்.